மருத்துவர் கருப்பையா அவர்களை பொதுச் செயலாளர்னு இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட அடுத்த பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிற உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் களஞ்சியம் வந்து உடைச்சிருக்காரு. நீங்கள் முன்னாடி அந்த காணொலியை வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த திராவிட பெருச்சாளிகள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கயல்விழி அவர்களை வந்து சீமானை வந்து பொதுச் செயலாளர் ஆக்க போறாரு, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு வாரிசு கட்சியாக போகுது, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலைஞரை பற்றி எல்லாம் பேசுறதுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாச்சியார் சுகந்தி நேற்று உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லு மேலே ஒரு இதை போட்டு வந்து பேச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த அதர்ம மனோஜ் யூடியூப் போட்டோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேனத்தனமாக அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழாவில் வந்து அவங்க டான்ஸ் ஆனது கூட எடுத்து போட்டு குடும்ப அரசியல் பண்ணுறாரு சீமான், குடும்ப அரசியல் பண்ணுறாரு, பொதுச்செயல் ஆக்க போறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பட்டம் பல அவதூறை வந்து பரப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு போச்சு இல்லையா, வெளியே போய் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு ராஜ அம்மையப்பன், அது என்ன ஒரு திருட்டுதான் வேலை பண்ணியிருக்கு அப்படின்னா அது வந்து கேட்டிருக்கானே நான் வந்து பொதுச்செயலாளர் இருக்கேன் அப்படின்னு சொல்லி. புரியுதுங்களா? இப்போ அதனால தான் அண்ணன் வந்து இந்த ஆள் கொடுக்கல. ஏன்டா நீ இருக்கிறதுக்கு சாரி இவர் இருக்கிறதுக்கு அந்த வேலைக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார், டெல்லிக்கு போகணும் அங்கே போகணும் பல சட்ட நுணுக்கங்கள் அறிவெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவரை போடலை. அந்த கடுப்பில் தான் ஐயா வந்து வெளியே வந்திருக்காரு. அதில் தான் இப்போ திமுக போய் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்சா கடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி தாங்க எல்லாருமே. இப்போ அசிங்கமான என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா புதிய பொதுச்செயலாளரை வந்து ரே கருப்பையா அப்படின்னு சொல்லி இன்னும் இப்போ பாராளுமன்றத்தில் நிற்கிறார் இல்லையா கரூரில், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சரியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவரை போட்டிருக்காரு. இப்போ கலைஞர் என்ன சொல்கிறாரு பாருங்க, அவர் தாங்க நடக்கும். நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், நான் வந்து ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேரை வந்து பொதுச்செயலாளர் ஆக்குவாரான்னு அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதில் ஐயா ரேக்கையா கருப்பையா வந்து நம்மளுக்கு சந்தோஷம் தான். அப்படி தான் ஒரு ஆளை வந்து போடணும், அது கரெக்டான விஷயம் தான். இதில் எங்கே வாரிசு செல்ல வந்து இவங்க எல்லாம் இப்போ எங்கே மூச்சு கொண்டு போய் வச்சுக்குவாங்க? இந்த திராவிட மனோஜ் அதர மனோஜ் சீமானானவர் தன்னுடைய மனைவி கயல்விழி அவர்களை கட்சியின் பொதுச்செயலாளர் ஆக்குவார், அவர்தான் பாத்திமா ஃபர்கானா அவர்களை போட்டியிட வேண்டாம் என்று தடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நாய் பேசும். அங்கே திராவிடத்தில் வந்து முதல்வர் ஸ்டாலின், அதுக்கப்புறம் அவரோட பேரன் அவரோட கொள்ளு பேரன் இன்பநிதி வந்து கலந்துக்கிறாரு. ஸ்டாலின் முன்னாடி போகிறாரு, பின்னாடி உதயநிதி போகிறாரு, அவருக்கு பின்னாடி இன்பநிதி போகிறாரு. அது வாரிசு அரசியல் கிடையாதா? ஆ இங்கே வந்து திராவிடம் திராவிடம் பேசி கடவுள் மறுப்பு எல்லாம் பேசிட்டு கடைசியில் துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலாக போகிறாங்களே, அது உனக்கு தெரியாதா? அதையெல்லாம் கேட்க மாட்டான். சீமானானவர் தனது மனைவியை பொதுச்செயலாளராக ஆக்குவார். இப்போ மூஞ்சி கொண்டு போய் எங்கடா வச்சுக்குவ? உன் மூஞ்சியில் அந்த அதர்ம மனோஜ் மூஞ்சியில் வந்துன்னா செருப்பை கழட்டி ஒரு அடி படான்னு அடிச்சார் அப்படின்னு தான் சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றி குமரன்லாம் வந்து போய் உட்காந்துட்டு அதெல்லாம் வந்து அங்கே கயல்விழி அவர்கள் தான். ஏன்னா நான் இருந்தேன்னா கயல்விழி அவர்கள் பொதுச்செயலாளர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லியெல்லாம் அவர் என்னென்ன உருட்டினாங்க. அதுக்கெல்லாம் சரியான ஒரு பதிலடி கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாச்சியார் சுமதி அக்கா, அந்த அக்காவெல்லாம் நான் எப்படி நம்பினேன் தெரியுமா? அது வீடியோ பேச பேசும்போது நான் அப்படியே முழுக்க பார்ப்பேன். இப்போ நம்மளாம் பேசினா கூட எட்டு நிமிஷம் ஏன் சீக்கிரம் முடிக்கிற அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே சலிச்சு பேர் பே பேச தெரியாது. ஆனால் அவங்களாம் பேசுகிறத கேட்டு கேட்டு ஆகணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கட்சி வந்து கயல்விழி கட்டுப்பாட்டில் போயிடுச்சு, வெற்றி குமரனா இல்லை வந்து கைல்வெளியான்னு பார்க்கும்போது சீமான் வந்து கயல்விழி அப்படின்னு சொல்லி வெற்றி குமரனை வெளியேற்றினான்னு சொல்லி அப்பட்டமாக பொய் சொல்லிச்சு. இப்போ அந்த அக்கால மூஞ்சி கொண்டு போய் எங்கே வச்சுக்கும்? ஆ சொல்லுங்கள் பார்ப்போம். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ அடுத்த பூசையாளர் வந்து ஐயா ரே கருப்பையா அப்படிங்கிற உண்மை வெளியே வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.